அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. தேன் அல்லாஹ்வுடைய படைப்புகளில் அற்புதமானது. தேனீக்கள் அல்லாஹ்வுடைய அறிவிப்பை உள்ளுணர்வாக பெற்று செயல்படுகிறது. தேனீக்கள் நான்கு வகை: ராணி தேனி, ஆண் தேனி, பெண் தேனி, வேலைக்கார தேனி. ராணி தேனி என்பது அனைத்து தேனீக்களையும் ஒழுங்குபடுத்தி அதனதன் வேலைகளை சரியாக செய்யும்படி கட்டளை பிறப்பிக்கிறது. ஆண் தேனி ராணி தேனியுடன் சேருவதுதான் அதனுடைய வேலை. பெண் தேனி கூட்டிலிருந்து வெளியே சென்று பூக்களில் உள்ள சாறுகளை உறிஞ்சி வருகிறது. வேலைக்கார தேனி இறந்து போன தேனீக்களையும் கூட்டை சுத்தப்படுத்தி எப்பொழுதும் வெதுவெதுப்பாக வைத்திருக்கிறது. அரை கிலோ தேன் எடுப்பதற்காக வேண்டி குறைந்தபட்சம் தேனீக்கள் 75,000 கிலோமீட்டர் தூரம் பறந்து சென்று அந்த பூக்களிலிருந்து சாறுகளை உறிஞ்சி வருகிறது. அல்லாஹ் குர்ஆனில் தேனீக்களை குறித்து சொல்லக்கூடிய நேரத்தில் அதனுடைய வயிற்றிலிருந்து பல நிறங்கள் கொண்ட பானத்தை, தேனை அது வெளிப்படுத்துகிறது. அது மனிதர்களுக்கு அருமருந்தாக உள்ளது என்று குர்ஆன் சொல்லுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுகம் தரும் இரண்டை பற்றி பிடித்து கொள்ளுங்கள், ஒன்று தேன், மற்றொன்று அல் குர்ஆன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயிற்றுப்போக்கு உள்ள நபருக்கு தேனை குடிக்கச் சொன்னார்கள். ஆகவே குர்ஆனையும் தேனையும் பற்றி பிடிப்போம், உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.